Hi students, chapter one, eleventh Maths, exercise one point four, question number five. From the curve y equal to sin x, graph the functions. அதாவது இந்த curve வந்து வரைந்து அதன் மூலம் வந்து இந்த ஃபோர் டைப்ஸ் ஆஃப் கர்வ் வந்து வரைய சொல்லிக்கிறாங்க. அதே y equal to sin x என்ற சார்பினை வரைந்து அதன் மூலம் ஆகியவற்றை வரைக, அதாவது கீழ்கண்டவற்றை வரைகன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, ஃபஸ்ட் என்னென்னா நம்ம sin x உடைய கிராப்பை வரைகிறோம். ஓகே, இப்போ sin எக்ஸ்னுடைய கிராப்புக்கு அந்த டேபிள் நமக்கு தெரியும். அதாவது sin எக்ஸ்னுடைய வேல்யூஸ்க்கான டேபிள் இது வந்து sine zero zero, sine five by two தொண்ணூறு டிகிரிக்கு ஒன்று, sine one eighty degree zero, sine three pi by two minus one, sine two five zero. அதே போல் மைனஸ் வேல்யூக்கு அதே மாதிரி மைனஸ் ஒன், இதுக்கு வந்து minus five zero, minus three five by டூக்கு ஒன் அண்ட் மைனஸ் டூ ஃபைவ்க்கு ஜீரோ. ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம இந்த கிராஃபில் ட்ரா பண்ணுறோம். ஃபஸ்ட் என்னென்னா ஜீரோ, அதாவது டூ ஃபைவ்க்கு ஜீரோ. அடுத்தது த்ரீ ஃபைவ் பை டூக்கு வந்து ஒன், வேல்யூஸ் ஒன், இங்கே ஒன்று, இங்கே மைனஸ் ஒன். தென் வந்து ஃபைவ், ஃபைவ்க்கு ஜீரோ, then five by டூக்கு மைனஸ் ஒன், இந்த ஒய்ஹெச்சில் மைனஸ் ஒன், தென் ஜீரோவுக்கு ஜீரோ தான். ஓகே, ஃபைவ் பை டூக்கு ஒன் அண்ட் ஃபைவ்க்கு வந்து zero and three pi by டூக்கு வந்து மைனஸ் ஒன் அண்ட் டூ ஃபைவ்க்கு வந்து ஜீரோ. ஸோ இந்த இந்த பாயிண்ட்ஸில் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ண நமக்கு எந்த மாதிரி கர்வ் கிடைக்குதுன்னா இந்த மாதிரி கிடைக்குது. இதுதான் வந்து நம்ம தேவையான y equal to sin x, sin எக்ஸ்னுடைய graph. Okay, இதை வந்து sin எக்ஸ்னுடைய கிராஃப். இந்த கிராஃபை வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிற ஃபோர் டைப் ஆஃப் கிராஃப்ஸை வந்து நம்ம வரைய போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கொடுத்துக்கிறோன்னா y equal to sin of minus x. இப்போ அந்த sin of minus எக்ஸை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா y equal to sin of minus எக்ஸை மைனஸ் sin எக்ஸ்ன்னு எழுதலாம். அப்போது இந்த இந்த கொடுக்கப்பட்ட கணக்கை நம்ம எப்படி எழுதிட்டோம்னா y equal to minus sin x. இப்போ கிராஃப் வந்து y equal to sin x நம்ம ஆல்ரெடி வரைஞ்சிருக்கிறோம். இது வந்து இப்போ நம்ம y equal to minus sin x வரையணும். இப்போது இது மைனஸால் டிஃப்ரென்ஸ் ஆகுது, அதாவது இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா மைனஸால் மல்டிபிள் பண்ணிருக்கு. அப்போ ஒரு சார்பு வந்து மைனஸால் பெருக்குனா அப்போ பழைய சார்பினுடைய ரெஃப்ளெக்ஷன், அதாவது sim reflection about X axis, பிரதிபலிப்பு எக்ஸ் அச்சை பொறுத்து பிரதிபலிப்புன்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ நமக்கு தேவையான சார்பு reflection about the X axis, X அச்சை பொறுத்து பிரதிபலிப்பு. எந்த கிராப்னா அந்த சைன் எக்ஸ் கிராப்பை எக்ஸ் அச்சை பொறுத்து நம்ம ரெஃப்ளெக்ட் பண்ணுறோம். அப்போ இந்த கர்வெல்லாம் வந்து இப்படி இந்த பக்கம் ரெஃப்ளெக்ட் ஆகும், அதே இந்த கர்வ் வந்து இந்த பக்கம் ரெஃப்ளெக்ட் ஆகும், அதே போல் இந்த கர்வ் வந்து இந்த பக்கம் ரெஃப்ளெக்ட் ஆகும், அதே போல் இது வந்து இந்த பக்கம் ரெஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நமக்கு தேவையான சார்ந்த வளைவரை வரைகிறோம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஓகே, இந்த ப்ளூ கலரில் இருக்கிற நமக்கு தேவையான y equal to sin of minus எக்ஸுங்கிற கிராஃப்.
ஓகே, இதை வந்து நம்ம தனியாக கூட பார்த்துக்கலாம். இதான் நமக்கு தேவையான y equal to sine of minus x. Then second question second question என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y equal to minus sine of minus x, அதாவது y equal to minus sine minus of x. Okay, அப்போ நம்ம என்ன சொல்லலாம், ஆல்ரெடி வந்து நம்ம போன இதில் படித்தோம், சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸை மைனஸ் சைன் எக்ஸ்னு எழுதலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் வெளியே இருக்குது. அப்போ இந்த மைனஸ் மைனஸ் நம்ம மல்டிபிள் என்ன ஆயிரும், சைன் எக்ஸ் ஆயிரும், ப்ளஸ் ஆயிரும். ஓகே, அப்போ வந்து இது என்ன நம்ம சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸை எப்படி எழுதலாம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி தெரியும், சைன் ஆஃப் மைனஸ் எக்ஸை மைனஸ் சைன் எக்ஸ்னு எழுதலாம். அப்போ இதுக்கு போல மைனஸ் சைன் எக்ஸ்னு போடுறோம், வெளியே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ பெருக்கும் என்ன ஆயிரும்னா ப்ளஸ் சைன் எக்ஸ்னு கிடச்சிரு. அப்போ நம்ம தேர்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறது என்னென்னா அதே சைன் எக்ஸ் சார்பு தான். ஓகே, தே அதாவது சார் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அதே சைன் எக்ஸ் வளைவரை வரைஞ்சால் போதுமானது, அந்த கிராஃபை வரைஞ்சால் போதுமானது. இப்போ ஆல்ரெடி நம்ம சைன் எக்ஸுக்கு வரைஞ்சிருப்போம், அதே மெத்தட் தான் டேபிள் வேல்யூ எடுத்துக்கிறோம். ஓகே, அந்த டேபிள் வேல்யூ ஒவ்வொன்றுங்க டாட் பண்ணுறோம். ஓகே, டூ ஃபைவ்க்கு என்ன வேல்யூ, த்ரீ ஃபைவ் டூக்கு என்ன வேல்யூ, எல்லாமே வந்து கிராஃபில் குறித்து அதை இணைச்சா வந்து நமக்கு தேவையான அந்த சைன் எக்ஸ் கிடைக்கும். இப்போ செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து என்னது, சைன் எக்ஸ்னுடைய வளைவரை கிராஃப் வரைஞ்சா போதுமானது. தென் தேர்டு தேர்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y equal to sine of pi by two plus x, அதாவது பழைய சார்பு என்ன பழைய சார்புனா சைன் எக்ஸில் வந்து இன்சைடு வந்து பை பை டூ வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இது நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி y y equal to sine of pi by two plus எக்ஸை வந்து நம்ம காஸ் எக்ஸ்னு சொல்லலாம். ஓகே, அதாவது சைன் தொண்ணூறு ப்ளஸ் தீட்டா காஸ் தீட்டான்னு எழுதுவோம். ஓகே, அப்போ இந்த இதனுடைய கிராஃப் என்ன, காஸ் எக்ஸுடைய கிராஃப் வரைஞ்சால் போதுமானது. இப்போ காஸ் எக்ஸுடைய கிராஃப் வரைங்க, அது டேபிள் வேல்யூ நமக்கு என்ன, ஓகே, சைனுக்கு எப்படி நம்ம டேபிள் வேல்யூ எடுத்தோமோ அதே போல் காசுக்கு டேபிள் வேல்யூ, அதாவது ஜீரோ டு இங்கே டூ ஃபைவ் வரைக்கும், இங்கே zero to minus two five வரைக்கும், இதெல்லாம் நம்ம கிராஃபில் வந்து குறிச்சிட்டு அந்த அந்த புள்ளிகளெல்லாம் வந்து இணைக்கும் போது நமக்கு காஸ் எக்ஸனுடைய கிராஃப் கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி நமக்கு இந்த ப்ளூ கலர் இருக்கிறது காஸ் எக்ஸனுடைய கிராஃபு. அனதர் வேல் கூட நம்ம இது வரையலாம். எப்படி வரையலாம் அப்படின்னா, அதாவது sine pi by two plus எக்ஸுங்கனால, அதாவது சைன் எக்ஸ் எக்ஸ் அதாவது சைன் எக்ஸு இன்சைடு வந்து ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கிறாங்க. என்ன நம்பர்னா பை பை டூ. அவன் இன்சைடு ஒரு நம்பரை ஆட் பண்ணால் இந்த கிராஃப் வந்து, அதாவது ரெட் கலர் இருக்கிற கிராஃப் என்னவாகும் அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து என்ன அந்த எவ்வளோ ஆட் பண்ணுமோ அவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து நகர்ந்துரும். இங்கே பை பை டூ ஆட் பண்ணால இந்த graph of f of x shift to the left by pi by two units. இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் சார்பு, அதாவது சைன் எக்ஸ் அது சார்பு வந்து இடதுபுறம் ஃபைவ் பை டூ அலகுகள் வந்து நகரத்தினால வந்து நமக்கு தேவையான அந்த கிராப், இதனுடைய கிராப் தெரிஞ்சிரு. Y equal to sine of five by two plus எக்ஸ்னுடைய graph தெரிஞ்சிரு. அப்போ இங்கே ஜீரோ ஜீரோ வழியே போகுது, இது அந்த வழியே போய் போயிட்டு இருக்கு. இது பை பை டூ அலகுகள் நகர்த்தணும். அப்போ இங்கே இருக்கிறத கொஞ்சம் இப்படி ஒரு அலகு நகர்த்தணும். அதாவது ஒரு அலகுனா இதில் ஒரு அலகு என்னங்க, ஒரு அலகுங்கிறது பை பை டூ யூனிட்ஸ் நகர்த்தினா நமக்கு தேவையான அந்த கிராஃப் கிடைச்சிரும். ஓகே, ரெண்டு ஒன்று தான், ரெண்டுல ஏதோ ஒன்று எழுதுனா போதுமானது. அடுத்தது ஃபோர்த் ஃபோர்த் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா y equal to sine pi by two minus x. இது வந்து சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டாங்கிறது காஸ் தீட்டா தான். அப்போ இந்த ஃபோர்த் சமுக்கு நம்ம என்ன வரைஞ்சா போதுமானது அப்படின்னா காஸ் எக்ஸுடைய சார்பு வரைஞ்சா போதுமானது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் காஸ் எக்ஸுடைய டேபிள் வேல்யூஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம கிராஃபில் வந்து குறிச்சிட்டு அதை இணைக்கும் போது நமக்கு காஸ் எக்ஸுடைய வளைவரை கிடைச்சிரு, அதனுடைய கிராஃப் கிடைக்கும். அதாவது ஜீரோக்கு ஒன்று, ஜீரோக்கு ஒன், ஓகே, அதே போல் பை பை டூக்கு ஜீரோ, அந்த மாதிரி குறித்து இதை நம்ம இணைக்கும் போது கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி ஒரு வளைவரை கிடைக்கும் காஸ் எக்ஸு. அப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது தேர்டும் ஃபோர்த்து வந்து காஸ் எக்ஸுக்கான ஆன்சர்னு தெரிஞ்சுக்கணும். சைன் தொண்ணூறு ப்ளஸ் தீட்டாங்கிறதும் காஸ் எக்ஸ் தான், சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டாங்கிறதும் என்னது காஸ் எக்ஸினுடைய வளைவரை தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது நமக்கு தேவையான ஃபோர்த் சம்முக்கான answer. Y equal to sine of five by two minus x உடைய கிராஃப். Thanks for watching.